புதுப்பட்டினத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கிய செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மோகன் ராஜா. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் ஸ்ரீதர் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மோகன்ராஜா கலந்து கொண்டு பாஜக நிர்வாகிகளுடன் ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புடன் அறுசுவை உணவினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் பிரவீன்குமார், மண்டல தலைவர் ராஜநாராயணன், பொருளாளர் பாலாஜி, மாவட்ட மகளிரணி தலைவர் மலர் மதன், மாவட்ட பொறுப்பாளர்கள் பாஸ்கர், துரைபாபு, மண்டல பொறுப்பாளர்கள் சக்தி மேகாவன், விஷ்ணுகுமார், ஹரிகிருஷ்ணன், ஆறுமுகம், சங்கர், சக்திவேல், வேதாச்சலம், முருகன், ராஜவேல், முரளி, சிவகுமார், சரவணன், சரண் உள்ளிட்ட மாவட்ட மண்டல நிர்வாகிகள், ஒன்றிய நகர நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கையை கையை நீட்டாதீங்க, கை நீட்டாதீங்க.
டக்கு டக்குன்னு போடுங்க.
சூடாக இருக்கும், சூடாக இருக்கும்.
எல்லாம் கூட்டம் அதிகமாக.
தட்டா கொடு, ஒரு பெரிய.
கவர்ல கவர்ல போட, கவர்ல போடாத, கவர்ல போடாத.
தட்டா கொடு, ஒரு பெரிய.
மாமா இருமா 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 இருமா.
மோடி இருக்கார்ல, பாரத மோடி தெரியல யாரு?